Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பற்றி பார்க்கலாம். அது என்னென்னா, நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் ஆன்மீக தகவல் பற்றி. அந்த வீடியோஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எனக்கு இந்த கோரிக்கை இருக்குது, அது நிறைவேறணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் சனி தசை ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு சில சில விஷயங்களால். ஸோ அதை வந்து அதுக்கு என்ன பரிகாரம் இருக்குது, அதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுத்துக்குமே சேர்த்த மாதிரி இன்றைக்கி ஒரு விஷயம் பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயங்க, எல்லாருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் ஃபீல் பண்ணி தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை கண்டிப்பாக வந்து முடிகிற வரையிலும் பாருங்கள், நிறைய நல்ல விஷயம் காத்திருக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, முதல்ல வந்து இந்த சனி தசை ஸ்டார்ட் ஆயிருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கான விஷயம் பார்க்கலாம். பொதுவாக இந்த சனி தசை ஸ்டார்ட் ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சில விஷயங்களால கஷ்டங்கள் வரும். எவ்வளோ கஷ்டம் இருக்கோ அதே மாதிரி சனி தசை முடிஞ்சு போகிறப்போ அவ்வளோ நல்லதும் செஞ்சுட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த கஷ்ட காலத்தில் நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வந்து நிறைய பேர் வந்து எள்ளு விளக்கு, அப்புறம் வந்து கருப்பு துணியில விளக்கெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறப்போ இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஆஞ்சநேயரை வழிபட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களை வந்து சனி தசை வந்து ஒன்றுமே பண்ணாது அப்படின்றது ரொம்ப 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 நம்பிக்கையான ஒரு உண்மைங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இப்போ வந்து பொதுவாக யாருக்கெல்லாம் வந்து சனி தசை ஸ்டார்ட் ஆயிருக்கோ நீங்களாம் வந்து ஆஞ்சநேயரை வழிபட ஆரம்பிங்க. இதுக்காக நீங்கள் ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டியதில்லை. முடிஞ்சால் டெய்லி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள் கோயிலை வந்து அந்த ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் இருக்கிற அந்த சந்நிதியை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சால் வடமாலை சாத்துங்க. இல்லைன்னா ஏதாவது காரியம் மனசு நினச்சிக்கிட்டு அது முடிஞ்சதுன்னா வடமாலை சாத்துறேன்னு வேண்டிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். முடிஞ்சால் ஒரு விளக்கேற்றிக்கோங்க, இவ்வளோதான். ஸோ இதை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு சனி தசையால் எந்த ஒரு கஷ்டமும் வராது. ஏன்னா ஆஞ்சநேயரோட பக்தர்களை சனி பகவான் எதுவும் பண்ண மாட்டாரு அப்படின்னு ஒரு வரம் வந்து கொடுத்துருக்காராம் ஆஞ்சநேயருக்கு. ஸோ அதனால நீங்க ஆஞ்சநேயர் பக்தரா இருந்து அவர் வழிபட ஆரம்பிச்சீங்கன்னா இந்த சனி தசையால வர கஷ்டங்கள் உங்களை ஒண்ணுமே பண்ணாது. ஸோ இதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபட ஆரம்பிங்க. உங்களுக்கு ரொம்ப முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏழு சனியிலலாம் கொஞ்சம் கஷ்டம் ஜாஸ்தியா இருக்கும். அந்த மாதிரி டைம்ல நீங்க வந்து ரெகுலராகவே நீங்க ஆஞ்சநேயரை வழிபட ஆரம்பிங்க. இந்த மாதிரி பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்க கஷ்டங்கள் ஓரளவுக்கு நல்லாவே குறையும் அப்படின்றது வந்து ஆஹ் நிதர்சனமான ஒரு உண்மை. நான் வந்து பொய்யான ஒரு வாக்குறுதி கொடுக்க விரும்பலை, முழுசா குறையுமான அது எனக்கு தெரியாது. பட் நீங்க படிப்படியா நீங்க வந்து அவரை சேவிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்க கஷ்டத்துலேருந்து கண்டிப்பா உங்களை விடுவிப்பாரு. நீங்க பண்ணிட்டே வாங்க. சரி, அடுத்த விஷயம், நம்மளோட கோரிக்கை நிறைவேறணும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம மனசுல வந்து ஒரு விஷயம் நினைச்சிருப்போம். இப்போ வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னோ, இல்லை குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னோ, இல்லைன்னா ஏதாவது இந்த இந்த மார்க்ல நல்ல மார்க்ல நம்ம வந்து நான் பாஸ் பண்ணணுமோ, இல்லை ஏதாவது வெளிநாட்டுக்கு போகணுமோ, ஏதாவது ஒரு கோரிக்கை நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ அதுக்கு என்ன வந்து பரிகாரம் பண்ணலாம், எது வந்து இந்த மாதிரி மனசுல இருக்கிற கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு என்ன விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஆஞ்சநேயர் தான். நீங்க உங்களுக்கு தெரியுமா தெரியல, நிறைய ஆஞ்சநேயர் கோயில்ல இந்த மட்டை தேங்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, காஞ்சி போன தேங்காய் முழுசாவே இருக்கும் மட்டை தேங்காய், அதை வந்து கொடுப்பாங்க. அதை நீங்க வந்து அந்த கோயில்ல இருக்கிற அந்த பரிகாரம் மேல அதை ஒரு
ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் மனசில் ஏதாவது நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி மட்டை தேங்காவை அந்த கோவிலில் கட்டிட்டு வரணும். இந்த கட்டுறது வந்து மேலே நம்பர் எழுதியிருப்பாங்க. ஸோ உங்ககிட்ட அந்த சீட்டும் இருக்கும், அந்த சீட்டு பத்திரமா வச்சுக்கணும். அந்த சீட்டை வச்சு நீங்கள் இன்கேஸ் உங்கள் மனசில் நினச்சது நடந்துருச்சு அப்படின்னா அடுத்த அமாவாசையோ அடுத்த பௌர்ணமிக்கோ வந்து அந்த சீட் எடுத்து அந்த தேங்காய் உடச்சி நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகலாம். இல்லைன்னா திருப்பி அதே மாதிரி அந்த பௌர்ணமிக்கோ அமாவாசைக்கோ வந்து அந்த சீட்டு காமிச்சு அந்த தேங்காய்க்கு வேறு தேங்காய் பதிலாக இன்னொன்று கட்டிட்டு திருப்பியும் வந்து நம்ம அங்கே தேங்காய் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். எத்தனை இருக்குது பாருங்கள், நிறைய பேர் இந்த பரிகாரம் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இந்த ஸ்பெஷலாக இந்த வீடியோ நான் பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்கள் மனசில் இருக்கிற காரியம் எல்லாம் நிறைவேறும்.
ஒரு விஷயத்த வேண்டிக்கிட்டு அந்த அமாவாசைக்கு பௌர்ணமிக்கும் இந்த மட்டை தேங்காய் நீங்க அந்த கோவில்ல கட்டினீங்கன்னா அடுத்த பௌர்ணமி இல்லை அடுத்த அமாவாசைக்குள்ள உங்களோட கோரிக்கை நிறைவேறிடும். ரொம்ப ரேரா வந்து நிறைவேறல அப்படின்னா அதை ஒரு இன்னொரு வாட்டி இன்னொரு இன்னொரு வாட்டி அந்த மட்டை தேங்காய் கட்டிட்டு இன்னும் அதே இதுல இன்னொரு தேங்காய் கட்டணும்னு சொல்லுவாங்க. இந்த பரிகாரம் பண்ணிட்டு நைன்டி நைன் பர்சன்ட் வந்து சக்ஸஸ் ரேட் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதில் நானும் ஒன்று, நானும் அந்த மாதிரி கட்டி எனக்கு ஒரு விஷயத்துல நான் வெற்றி பார்த்துருக்கேன். அது அந்த ஒரு மாசத்துக்குள்ளேயே நம்ம இந்த இந்த பௌர்ணமி கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த பௌர்ணமிக்குள்ளேயே நம்ம நினைச்ச காரியம் நைன்டி நைன் பர்சன்ட் நம்மளுக்கு நிறைவேறிடும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க மனசுல ஏதாவது ஒரு கோரிக்கை இருக்கு, அதை நிறைவேற்றணும் நிறைவேறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த பரிகாரம் பண்ணுங்க. இது வந்து எல்லா ஆஞ்சநேயர் கோயில்ல இருக்குமான்னு தெரியல. குரோம்பேட்டில் ஒரு கோவில் இருக்கு, மெயின் ரோடு மேலேயே, அதாவது மவுண்ட் கிட்ட ஒரு கோவில் இருக்கு. நீங்க சுத் இந்த பல்லாவரம், குரோம்பேட், தாம்பரம், முடிச்சூர் சுத்தி இந்த ஏரியால இருந்தீங்கன்னா அந்த கோவில் வந்து ஆக்சுவலா ராமர் கோவில், எனக்கு சரியா கோவில் பேர் தெரியல, நீங்க நெட்ல போட கூட வரும். அந்த கோவில்ல இந்த பரிகாரம் பண்றாங்க. நீங்க மட்டை தேங்காய் அங்கேயே கொடுக்குறாங்க. நீங்க நான் எழுபது ரூபாவோ என்னமோ கொடு செவன்ட்டி ருபீஸ் கொடுக்கணும். கொடுத்த அந்த தேங்காய் வாங்கி அங்க ஒரு இது மாதிரி இருக்கும், ராடு மாதிரி இருக்கும், அதை மனசுல நினைச்சு கட்டிட்டீங்கன்னா அடுத்த பௌர்ணமிக்குள்ளேயோ இல்லை அடுத்த அமாவாசைக்குள்ளேயோ நீங்க நினைச்ச காரியம் நிறைவேறும். ஸோ இதை பண்ணுங்க. இது உங்களுக்கு தெரியுமா தெரியல. ஸோ இந்த விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஸோ உங்க மனசுல நினைச்ச காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமா அமையும். நீங்க இந்த ஒரு சின்ன பரிகாரம் பண்ணுங்க. அதே மாதிரி சனி பகவான் கிட்டேருந்து நம்ம வந்து தப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஆஞ்சநேயர் பக்தரை மாறிடலாம். அதுவும் பண்ணி பாருங்க. இது ரெண்டுமே நல்ல ரொம்ப எஃபெக்டிவான ஒரு விஷயம். உங்க பெரியவங்க யாராவது இருந்தால் அவங்ககிட்டயும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். டேக்கர். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். சந்தோஷமா இருங்க. பாய்.